நமஸ்காரம். ANEHA அப்ளிகேஷனை எப்படி உபயோகப்படுத்துறதுங்கிற டெமோ வீடியோஸை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது தின தின விசேஷம் ANEHA ஆப்பில் சேர்த்துருக்கு. ஸோ அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த ANEHA ஆப்போட லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. அதுதான் நீங்கள் உபயோகப்படுத்துறீங்களாங்கிறத ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல அப்டேட் அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணால் ஒரு வேளை நீங்கள் லேட்டஸ்ட் வெர்ஷன் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல ஓப்பன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதான் உபயோகப்படுத்தின்னு இருக்கு. ஸோ பேக் வந்து அங்கேயே வந்துடும். ஒரு வேளை இன்ஸ்டால்னு காமிச்சதுன்னா அதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. பண்ணி லேட்டஸ்ட் வெர்ஷனை யூஸ் பண்ணுங்க. அப்போது இதை கிளிக் பண்ணோம், அப்போ ரெண்டு ANEHA app இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பழைய ANEHA அப்ளிகேஷனை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டுருக்கோம். இப்போ தினவிசேஷங்கிறத பார்ப்போம். ஆப்புக்குள்ளே போனோடனே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தால் இந்த இடத்துல இன்றைய தின விசேஷங்கள்னு போட்டிருக்கோம். இன்றைக்கி என்னெல்லாம் தின விசேஷம்னு, அதாவது தின விசேஷம்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஷண்ணவதி சிராத்தத்தில் என்ன சிராத்தமெல்லாம் வருது, இன்றைக்கி அமாவாசை வருதா, வைசித்தி புண்ணிய காலம் வருதா, என்ன தர்ப்பண தினம் வருது, அதுவாகட்டும், இல்லை பண்டிகை இன்னைக்கு என்ன, விரதம் இன்னைக்கு என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் சேர்த்து தின விசேஷம்னு சொல்கிறோம். இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு இது வாக்கியத்தில் இன்றைக்கி என்னெல்லாம் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. திருக்கணித ரீதியாக என்னென்னங்கிறதையும் அடிஷ்னலாக சேர்த்துருக்கோம் இதோட. இதை பற்றி இன்னும் தெளிவாக பார்க்கணும் அப்படின்னா இங்கே ரீட் மோருங்கிறத கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோன்னா அன்னியோட அன்னியோடதுன்னு இல்லை, தொடர்ந்து இருக்கிற எல்லா தின விசேஷங்களையும் அடுத்தடுத்த நாளோடதை அப்படியே பார்த்துட்டே வரலாம். வரிசையாக இருக்கும். இப்போ இதில் இந்த இடத்துல மேலே வந்து அதோட டைட்டில் இருக்கும். இங்கே டேட்டுங்கிற இடத்துல எந்த எண்ணிக்கை அந்த தின விசேஷங்கிறது இருக்கும். அது வாக்கியத்திலையா திருக்கலையாங்கிற விஷயம் இருக்கும். அந்த இந்த இடத்துல அதோட கேட்டகரி இருக்கும். அது பிரதி மாதம் வர விரதங்கிறதுனால பிரதி மாதம் விரதம்னு. இதை பற்றி மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த ரீட் மோரை கிளிக் பண்ணால் மேற்கொண்டு அந்த விஷயம் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்படியே வரிசையாக இருக்கும். பத்தாம் தேதி, அடுத்து பதினொன்றாம் தேதி கிருத்திகா விரதம், உத்தவ மன்வாதி, ஆந்தோலன கௌரி விரதம், ராம ஆந்தோலன கௌரி விரதம், சுக்ல சதுர்த்தி விரதம், பன்னெண்டாம் தேதி சுக்ல சதுர்த்தி விரதம், வாக்கிய ரீதியாக கூர்ம கல்பாதி, திருக் ரீதியாக பன்னெண்டாம் தேதி, வாக்கிய ரீதியாக பதிமூணாம் தேதி மேஷரவி சங்கிரமணம்.
பதினாலாம் தேதி சௌர சம்பத்சர ஆரம்பம், ஷஷ்டி விரதம், அப்படியே அடுத்தடுத்த நாளோடது வரும். ஒருவேளை இதில் ஒரு பர்டிகுலர் டேட்டில் என்ன விரதம் இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இதில் எப்போதுமே நாம் என்றைக்கு பார்க்குறோமோ அன்னியோட அன்னிலேருந்து என்னென்ன விரதம் இருக்குங்கிறது தான் காமிக்கும். இப்போ நம்ம பத்தாம் தேதியில் இதை ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ பத்தாம் தேதி என்ன விரதம் இருக்குன்னு காமிக்கிறது. டேட் செலக்ட் பண்ணி இதை வந்து இது பண்ணலாம். இது பத்தாம் தேதி. ஸோ பத்தாம் தேதியை கிளிக் பண்ணிவிட்டு அந்த டேட்டை செலக்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சர்ச்சுங்கிறதையும் கொடுக்கணும். கொடுத்தா பத்தாம் தேதி இந்த ரெண்டு விரதம் மட்டும், சந்திர தரிசனமும் சந்திர விரதம்னு ஒன்று பாலேந்து பூஜனம் பண்ணி சந்திர சந்திர விரதம்ங்கிறது தொடங்கும். இதுவே வேறு ஏதாவது டேட்டுக்கு போனோம் அப்படின்னா பதிமூணாந்தேதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பதிமூணாந்தேதி செட் பண்ணியாச்சு. அவங்க சர்ச்சுன்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணால் பதிமூணாந்தேதி என்னென்ன வாக்கியப்படி கூர்மகல்பாதி ஸ்ராத்தம் அன்னைக்கு, அதே மாதிரி மேஷரவை சங்கிரமண புண்ணிய காலம் அப்படின்னு டேட் வைஸாகவும் பார்த்துக்கலாம். இது வந்து நாம் என்ன லாங்குவேஜில் வச்சுருக்கோமோ அந்த லாங்குவேஜில் தெரியும். அது ஆல்ரெடி டெமோவில் சொல்லியிருக்கேன், இப்போ ஒரு தடவை ஷார்ட்டாக சொல்கிறேன். இப்போ இதெல்லாம் தமிழில் தெரியுது இல்லையா? ஒருவேளை நமக்கு வந்து வேறு லாங்குவேஜில் பார்க்கணும், கிரந்தத்தில் பார்க்கணும் அப்படின்னா கிரந்தத்தில் தேவநாகரியில் பார்க்கணுன்னா ப்ரொஃபைலுக்கு போயிட்டு சேஞ்ச் லாங்குவேஜ்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி கிரந்தத்தில் பார்க்கணும் அப்படின்னா சப்மிட்னு கொடுத்துடணும். ஓகே, இப்போ விரதத்துக்கு போனால் விரதமெல்லாம் கிரந்தாட்சரத்தில் தெரியும். இதுவே தேவநாகரியில் வச்சுக்கணும்னா விரதமெல்லாம் வந்து தேவநாகரியில் தெரியும். விரதங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த வருஷம் முழுக்க இருக்க விரதங்கள் வந்து சேர்க்கப்பட்டுட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விரதம்னா என்னங்கிறத பற்றின இன்ஃபர்மேஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கப்படும். இது உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். எல்லோரும் லேட்டஸ்ட்டு வேர்ஷனை உபயோகப்படுத்துங்க, தொடர்ந்து உபயோகப்படுத்துங்க. நமஸ்காரம்.